அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க முத்தமிழ் தொலைக்காட்சி, அமெரிக்க முத்தமிழ் இலக்கிய பேரவை சார்பாக ஐயா தாழையாரின் சிறுகதைகள் கேட்டிட, உணர்ந்திட, சிந்தித்து வாழ்ந்திட குரலில் தருபவர் மங்களமேரி, திருச்சி. இன்றைய சிறுகதை சுகமான சுமைகள். சுகமான சுமைகள். ஆம், கோவலனுக்கு பெருமூச்சு வாங்கியது. தனது 25 வருட நண்பனான சைக்கிளை இன்னும் வேகமாக அழுத்தினார். இளம் காலை சூரியன் கண்ணுக்கெதிரே நின்றது. அவ்வப்போது ஒரு கையால் சூரியனை மறைத்து கொண்டார். மிதிவண்டியோ மேடு பள்ளங்களில் தனது பணியை செவ்வண்ணே செய்தது. சாலையின் இருபுறமும் எருக்கஞ்செடிகளும் அடர்த்தியான முள் மரங்களும் இருந்தன. ஒரு பேருந்து மட்டுமே செல்லக்கூடிய பாதை அது. பல ஆண்டுகளாக புதுப்பிக்கப்படாத தார் சாலை. பாவம், சாலையை குறை சொல்லி என்ன பயன்? 9 மணிக்கெல்லாம் தோல் பதனிடும் தொழிற்சாலை வாசல் மூடப்படும். அதற்கு பிறகு காவலாளி கண்டிப்பாக உள்ளே விடமாட்டார். தினமும் 8 கிலோமீட்டர் தூரம் சைக்கிளில் வேலைக்கு செல்கிறார் கோவலன். 42 வயதுதான் இருக்கும். ஆனால் 55 வயதிற்குரிய தோற்றம். நரைத்த தலை, சுருங்கிய கன்னம், எலும்பு தூக்கி கொண்டு நிற்கும் நெஞ்சாங்கூடு. மோட்டார் சைக்கிளில் எதிரில் வந்த வரதராசன் ஒரு நிமிடம் வண்டியை நிறுத்திவிட்டு, என்ன கோவலா, வேலைக்கு கிளம்பிட்டியா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா என்று கேட்டார் கோவலனுடைய பள்ளி தோழன். எல்லாம் நல்லா இருக்காங்க வரதா, நீ எப்படி இருக்கிற? பாரு, நான் படிச்சு பள்ளிக்கூட வாத்தியார் ஆயிட்டேன். நீயும் நல்லா தான் படிச்ச. பாவம், என்ன பண்றது, அவங்க அவங்க குடும்ப சூழ்நிலை. உன் குடும்ப சூழ்நிலை நீ இப்படி ஆயிட்ட. ஆமா வரதா, நானும் சிரமத்தை பார்க்காம படிச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருப்பேன். என்ன செய்யறது, எல்லாம் என் தலையெழுத்து. யார சொல்லி யார நொந்துக்கிறது. சரி சரி, நேரத்துக்கு வேலைக்கு போகணும், சைக்கிளை மிதிக்கணும், நான் போயிட்டு வரேன்.
எப்பா தண்ணிய வேற குடிக்காம வந்துட்டேன், மூச்சை வாங்குது, இருமல் வேறு. எம்மா, இந்த கொடுத்த அந்த கூழையாவது குடிச்சிருக்கணும். சைக்கிளை மிதிக்க மிதிக்க சைக்கிளு முன்னோக்கி போகுது, ஆனா ஏன் நினப்பு பின்னோக்கி போகுது. ஆம், குடும்ப வறுமை காரணமாக 10ஆம் வகுப்பை பாதியிலேயே நிறுத்தி கூலி வேலை செய்து அப்பா, அம்மா, வாழா வெட்டியாய் இருக்கும் அத்தை என எல்லோருக்காகவும் உழைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. 15 வயதில் கூலி தொழிலாளியான கோவலன் இந்த 27 வருடங்களாக ஓடிக்கொண்டே இருக்கிறார். அவர் ஓட்டம் குறைந்தபாடில்லை. ஒரே ஒரு இன்பம், அத்தை மகள் கனகாவை திருமணம் செய்து கொண்டு 3 பிள்ளைகள் பெற்றிருக்கிறார். வாழ்க்கையில் ஒரே சுமையும் அதுதான், ஒரே சுகமும் அதுதான். தான் படிக்கவில்லை என்றாலும் தனது பிள்ளைகளையாவது நன்றாக படிக்க வைத்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற வைராக்கியம் கோவலனுக்கு இருந்தது. அதனால்தான் எவ்வளவு சிரமமா இருந்தாலும் இந்த வேலையை செய்கிறார். வசதிகள் இல்லை, ஆனா மனசு முழுசு சந்தோஷம். என் பிள்ளைங்களை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கி விடுவேன். அப்ப இந்த சைக்கிளை நான் மிதிக்க மாட்டேன். ஆனா ஆசையோட வச்சுக்கிட்டு அவங்க ஓட்டிட்டு வர புல்லட் வண்டியை பார்த்து சந்தோஷப்படுவேன். எண்ணங்கள் சிறகடித்து பறந்தன. யோ சாவுகிராக்கி, வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா? திரும்பி பார்த்தார். லாரி ஓட்டுற ஓட்டுநர் சத்தம் கேட்டதும், ஐயோ அப்பா, கொஞ்ச நேரம் ஆயிருந்தா இந்நேரம் என் பிள்ளைங்க அனாதையா இருப்பாங்களே. ஐயா பெரியவரே, ஓரமா போங்க. கொஞ்ச நேரம் ஆயிருந்தா இந்த லாரி ஏறி உங்க எதிர்காலமே சின்ன பின்னமாயிருக்கும். நல்ல காலம், அந்த கடவுள் தான் உங்களை காப்பாத்திட்டான். இப்படியாக சாலையில் சென்ற சில பேரின் வார்த்தைகள் கோவலனின் காதில் விழ அதிர்ச்சியிலிருந்து மெல்ல மெல்ல நகர்ந்து சைக்கிளை மிதிக்கத் தொடங்கினார். தனது லுங்கியை கழட்டி வைத்துவிட்டு கால் சட்டை அணிந்து கால்களில் ரப்பர் பூட்ஸுகளை போட்டுக்கொண்டு கெமிக்கல் நிரம்பிய தொடையளவு தண்ணீரில் ஊறிக்கொண்டிருந்த எருமை மாட்டு தோள்களை எடுத்து அடுத்த தொட்டியில் இருந்த கெமிக்கலில் நனைத்து எடுத்தார். நனைந்ததும் கரைந்ததும் அவர் மனமும். 3 வேளை சோற்றுக்காக காத்து கொண்டிருக்கின்ற மனைவி கனவிலே வந்தாள். குழந்தைகள் கனவிலே வந்தனர். நாளெல்லாம் வேலை செய்தால் 300 ரூபாய் கூலி கிடைக்கும்.
இரவு 8 மணி. வேலை முடித்து வீட்டிற்கு திரும்பிய கோவலன் தெருமுனையில் பலகாரம் விற்று கொண்டிருந்த பாட்டியிடம் ஆசை ஆசையாய் போண்டாக்களை வாங்கிச் சென்றார். சைக்கிளை குடிசையின் ஓரம் நிறுத்தினார். ஒரு கயிற்றால் அதை கட்டி வைத்துவிட்டு, அம்மா குழந்தைங்களே வாங்கடா, என் பெத்த செல்லங்களா, நான் பெத்த செல்லங்களா, இந்தாடா கண்ணுங்களா, அப்பா போண்டா வாங்கிட்டு வந்திருக்கிற, போய் சாப்பிடுங்க. இன்னைக்கு நான் இந்த போண்டா வாங்கி தரேன், நீங்க படிச்சு பெரிய ஆளாயி லட்டு பூந்தி அல்வா மைசூர் பாக்குன்னு உங்க பிள்ளைகளுக்கும் வாங்கி தருவீங்க, எனக்கும் தருவீங்க இல்ல? மனதிற்குள் தானாக பேசிக்கொண்டு வீட்டிற்குள் நுழைய முற்பட்ட கோவலனை கனகா தன்னுடைய பழைய புடவை ஒன்றை எடுத்து உடம்பை மெல்ல துடைத்து விட்டார். வலியும் வேதனையும் கரைந்தாலும் வலிக்குது புள்ள, பார்த்து உடம்பெல்லாம் ரணமா இருக்குது, குத்துது புள்ள. கண்ணீர் சிந்தாமல் சிந்தினார் கோவலன். ஆனால் கனகாவின் கண்களில் இருந்து கண்ணீர் வந்தது. கோவலனின் கை கால்களில் தோல் உரிந்து வட்ட வட்டமாய் தழும்புகள். தோல் பதனிடும் தொழிற்சாலையில் இருக்கிற வேதி பொருட்களால் அவரின் தோல் அரிக்கப்பட்டது. சில இடங்களில் எலும்புகளும் தெரிவது போல் எலும்பு கூடுகள் காணப்பட்டன. தினந்தோறும் எடுத்து தேய்க்கிற தேங்காய் எண்ணெயை எடுத்து கை கால்களில் வலிநோக அன்புடன் தடவினாள் கனகா. என்னங்க என்னங்க, என்னைக்குங்க நம்ம எதிர்காலம் நல்லா இருக்கும்? நாம இப்படியே போயிட வேண்டியதுதானா? இல்ல நமக்கும் கோடி விட்டு சுந்தரம் போல நல்ல எதிர்காலம் இருக்கா? இந்த வேலையை விட்டுட்டு நீங்க நிம்மதியா இருக்கணுங்க. நம்ம பிள்ளைங்கெல்லாம் படிச்சு ஆபீசர் ஆகணும். அழாத, என்ன பண்றது, நான் செய்யற வேலை இப்படி இருக்கு. இந்த வேலையும் எனக்கு இல்லைன்னா இந்த 300 ரூபாய் இந்த சாப்பாடு பரவாயில்ல பிள்ளை. உங்க முகத்தை பாக்குறப்ப இந்த வலி எனக்கு பெருசா தெரியல பிள்ளை. வா பிள்ளை, பக்கத்துல வா, எனக்கு வலிக்கல, சாப்பாடு போடு.
பெற்றோர், குழந்தைகள், அவர்களின் படிப்பு என்று செலவுகள் அதிகமாக இருப்பதால் தன்னை பற்றி கவலைப்பட இருந்தார் கோவலன். ஆனால் ஒரு நாள் கூட அவருக்கு மனதில் சோர்வு ஏற்படவில்லை. உடம்பில் மட்டுமே வலி இருந்தது. ஆனால் ஆனால் அன்பான மனைவி, குழந்தைகள், வாழ்க்கை ஒரு வரம். கோவலன் இதை நினைச்சி அழுகையிலும் சந்தோஷமாக இருந்தார். வானொலிய, ரேடியோவை கொஞ்சம் போடு கனகா. பாட்டு ஒலித்தது. வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். அடுத்த தேன் கிண்ணத்தில் ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் விதைக்கணும், ஓடி ஓடி உழைக்கணும். காற்றிலே மெல்ல மெல்ல கரைந்தது தேன் கிண்ணத்தின் பாடல்கள். கோவலனும் மெல்ல மெல்ல உறக்கத்தை தழுவினார். அவரை கட்டியவாறே கனகா, கனகாவை அணைத்தவாறே குழந்தைகளின் தூக்கம். ஆம், வாழ்க்கை என்பது வறுமையிலும் வளமையான வரம், வறுமையிலும் வளமையான வரம். நன்றி. உங்கள் மங்களமேரி இக்குரலை தந்து இக்கதையை சொன்னவர். நன்றி, வணக்கம், நன்றி.